இப்ப நாம மீன ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம முழுமையா பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் உங்க ராசிக்குள்ள ஜென்ம சனியாக அமர்ந்திருக்கிறார். பொதுவா ஜென்ம சனி காலகட்டங்கள்ல சந்திரன் மேல சனி வரக்கூடிய காலகட்டங்கள் மன உளைச்சல்கள், மன விரக்தி, எங்க போனாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை, குடும்பம், தொழில் இப்படிங்கிறது உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் சனி கொடுப்பார் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதுல ஒரு அனுபவத்தையும் கொடுத்து உங்களை வாழ வைப்பார். இப்போ உங்க ராசிக்குள்ளேயே சனி இருக்கு, இப்போ வக்கரம் ஆகுது. அப்போ வக்கரமாகக்கூடிய அமைப்புல பாத்துட்டீங்கன்னா முதல்ல உங்க ஜாதகத்துல வக்கரமா இருக்கான்னு பாருங்க. வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியை கொடுப்பார், ஒரு பிரச்சனைகளை குறைப்பார், ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுப்பார், ஒரு தொழில் வளர்ச்சி. அவர் யார்? உங்களுக்கு 11 மற்றும் 12ஆம் அதிபதி, லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வெளியூர், வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பண வரவு, ஒரு நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். தூக்கமே இல்லாம இருந்திருக்கும், இப்போ ஒரு நிம்மதியான தூக்கம் வர்றது, கணவன் மனைவிக்கு ஒரு அந்யூன்யம் இல்லாம இருந்திருக்கும், இப்ப இது எல்லாமே மாறி ஒரு அந்யூன்யங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே போல தூர தேச பயணங்கள் போறது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தடைப்பட்டு இருக்குது, போக முடியாம இருக்கீங்க, படிப்புக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ போக முடியாம இருக்கீங்கன்னா அது எல்லாமே இந்த காலகட்டங்களை கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவது, ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு தேவையான பொருட்கள், உங்களுக்கு தேவையான பொருளாதாரங்கள்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது மூணாம் வீட்டை பார்க்கிறார். முயற்சிகள் கை கூடுறது, கூட பிறந்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, ஒரு தைரியம் வருவது, எதை செய்தாலும் எதை பார்த்தாலும் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொண்டு வர்றது, எது நடந்தாலும் என்ன நமக்கு நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோ பக்குவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களை கொஞ்சம் பிரபலப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா உங்களை வந்து இருள் சூழ்ந்து வச்சிருப்பார். இப்ப கொஞ்சம் அந்த மைண்ட் பிரஷர், மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரஷர் எல்லாமே கொஞ்சம் விலக்கி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, ஏழாம் வீட்டை பார்ப்பார். கணவன் மனைவிக்குள்ள இருந்து கருத்து வேறுபாடுகள் விலகுவது, அதே போல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில வந்து உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, எதிர்பார்த்த வரன்கள் வந்து அமையிறது, பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல சக்சஸ் கிடைப்பது, நல்ல லாபங்கள் கிடைப்பது, புதிய வரன்கள் வந்து அமைவது, இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது 10ஆம் வீட்டை அவர் பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி, ஒரு தொழில் மாற்றங்கள், தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் பண்றது, தொழிலுக்காக ஒரு வேலை மாற்றங்கள் செய்வது, ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போவது, ஒரு பிரான்ச்சஸ் அமைச்சு கொடுப்பது, அதாவது இந்த தொழிலேயே கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்படும், அந்த நஷ்டத்தை எல்லாமே சரி செய்யறது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது, இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளும் தேவையில்லாத கொஞ்சம் மனக்குழப்பங்களை ஏற்படுத்துறது, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும், பல முயற்சிக்கு அப்புறம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு, கூட பிறந்தவங்க, நண்பர்கள், உறவினர்கள் இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அப்ப அவரே 11 12ஆம் அதிபதி ஆகும் பொழுது லாபங்கள் கொஞ்சம் குறையிறது, லாபஸ்தான் பெருசா எதிர்பார்க்காம இருக்கிறது, பயணங்கள் போறப்ப இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது, தேவையில்லாத ஒரு அலைச்சல்கள் ஏற்படுத்தி கொடுப்பது, அங்க போனா ஒண்ணுமே இருக்காது, அலைஞ்சிட்டு இருப்பீங்க, அங்க போய் பாத்தீங்கன்னா எந்த விஷயமே இருக்காது, அவசர அவசரமா போகணும், அங்க போய் செய்யணும், ஒரு நல்ல விஷயத்துக்காக போறப்போ பல முறை யோசிச்சு சிந்திச்சு இது செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற பல விதிகளை நீங்க பல முறைகளை யோசிச்சு அதுக்கப்புறம் செல்வது, இப்படி எல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்குது. 11 12 அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கொஞ்சம் லாபத்தையும் கொடுத்து கொஞ்சம் விரயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பை சொல்லுது. புதுசா வரன் பார்க்க வேண்டாம். வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பார்க்கலாம். இப்ப புதுசா வரன் பார்க்கிறது, புதுசா ஜாதகம் எடுப்பது, இதெல்லாம் என்பது கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அல்லது தள்ளி போட்டுக் கொள்வது என்பது சிறப்பானது இருக்கும். அதே போல தொழில் ஸ்தானத்தையும் அவர் பார்க்கறதுனால தொழில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பது, தொழில் ரீதியா கொஞ்சம் மனக்கவலைகள், தொழிலாளர்கள் மூலமாக கொஞ்சம் மனக்கசப்புகள், தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஏதாவது உழைப்பாளிகள் மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய தவறுகள் வந்து உங்க மன கஷ்டத்தை ஏற்படுத்துறது, இதெல்லாம் கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும் மீனராசிக்காரர்கள். சனி வக்கரமாக இல்லை என்றால் அப்படிங்கிறது முழுமையான உண்மை. பட் வக்கரமாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு முயற்சி கொண்டு போகும். இருப்பினும் சனி சந்திரன் மேல இருக்கிறனால நிறைய பிரச்சனைகளை தான் சந்திச்சுட்டு இருக்கீங்களே தவிர, அதனால சனி வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் சனி வக்ரமாக இல்லாதவர்களுக்கும் ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக அவர் கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்தி ரீதியாகவும் ஜாதகத்தினுடைய பலத்தை பொறுத்து லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ராசி அதிபதினு சொல்லி அவர்களுடைய கிரகங்களுடைய பலத்தை பொறுத்தும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.